நான் வந்து ஒரு நேச்சுரல்ஸ்னு ஒரு பியூட்டி பார்லர் நானும் என் மனைவியும் ரன் பண்ணுறோம். அது ரன் பண்ணும்போது நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தில் ஆரம்பிக்கும் போது இந்த தொழில் வந்து ரொம்ப தீண்டத்தகாதவர்கள் தொழில் மாதிரியும் இது வந்து நார்மல் பீப்புளெலாம் வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு பத்தொம்போது வருஷத்தில் அந்த தொழிலை வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் தொழில் ஆக்கிட்டோம். எனக்கு வந்து அதே மாதிரி இன்னொரு தீண்டத்தகாத ஒரு இடம் பார்த்திங்கன்னா வந்து இந்த பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸ் வந்து அதே மாதிரி நிறைய பேர்லாம் இருந்தவங்கெல்லாம் படித்தவங்க இந்தவங்கெல்லாம் வந்து தள்ளி நிற்கிறாங்க, அது வந்து சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து அந்த பாலிடிக்ஸை லைஃப் ஸ்டைல் ஆக்டிவிட்டி ஆக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு கனவாக இருந்தது. அதை எப்படி நனவாக்குறதுன்னு பார்க்கும்போது போன வருஷம் வந்து Kamal சார் வந்து மக்கள் நீதி மய்யம் சொல்லி ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போதே அவருக்கு ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே அவரை சந்தித்து உங்களுடைய வந்து விஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, எனக்கும் வந்து அதே கோபம் இருக்குது, அந்த கோவத்தை வந்து சேனலைஸ் பண்ணி எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களோட சேரணும்னு சொல்லி சொல்லி கேட்டேன். சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து காந்தி வந்து இந்த ட்ரெயினில் போயிட்டு இருந்தாராம். ட்ரெயினில் போயிட்டு இருந்தபோது அவர் ட்ரெயின்லேருந்து அவரை கீழே தள்ளி விடுவாங்க. கீழே தள்ளி விட்ட உடனே வந்து அவர் வந்து கோவப்படுவார். அந்த கோவத்தை அவர் வந்து சேனலைஸ் பண்ணி அவர் வந்து ஆக்ஷன் பண்ணார். நம்மெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரீ இந்தியாவில் பேசிகிட்டு இருக்கிறோம். Anger when channelized becomes a powerful resource. Anger if not channelized it becomes frustration and eventually negativity ஆகிடும். நான் என்னுடைய கோவத்தை வந்து சேனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணது மாற்று அரசியல், புதுமையான அரசியல், நல்லவர்களுக்கான அரசியல் அப்படின்னு சொல்லி Kamal சார் ப்ராமிஸ் பண்ணும்போது அந்த ப்ராமிஸ்லாம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட சேர்ந்து ஒரு வருஷமாக நான் ட்ராவல் பண்ணுறேன். Kamal சார்கிட்ட நான் நிறைய விஷயம் நான் கற்றுக்கினேன். நான் அதாவது அரசியலை தாண்டி நான் வந்து லைஃப்பை பற்றியும் ஹெல்த்தை பற்றியும் நிறைய விஷயம் அவர்கிட்ட கற்றுட்ருக்கிறேன். அவர் வந்து ஒரு ரொம்ப நல்ல மனிதர். உண்மையாலுமே வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு மாறுதல் கொண்டு வரணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு முழு மூச்சோடு அவர் வந்து வேலை செய்கிறாரு. அதெல்லாம் வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனால் எங்கே எனக்கு பிரச்சனை வருது வந்துச்சுன்னு சொன்னால், எனக்கு வந்து சாரோட திங்கிங் வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஆக்சுவலாக வந்து ரியாலிட்டி கிரவுண்டில் வேறு மாதிரி இருக்குது. இதுதான் வந்து பிரச்சனைக்கு ம முக்கியமான காரணம். அந்த பிரச்சனையை வந்து நான் வந்து கொஞ்ச நாள் வந்து இது புது கட்சி தானே, கொஞ்சம் எடுத்த உடனே வந்து எல்லாம் கரெக்டாக இருக்காது, கொஞ்ச நாளில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து பார்த்துட்டே இருந்தோம். ஆறு மாதம் ஆனப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அதிகமாக தான் ஆச்சு தவிர அது குறைய குறைய கிடையாது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகிட்டு புதுசாக ஒருத்தவர் வந்தார். புதுசாக வந்தவொடனே அவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டோம். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னே அந்த மா மாவட்ட பரு பொறுப்பாளர்கள் மீட்டிங்கு. அதுக்கு முன்னாடி தான் வந்து இவர் வராரு, இவர் தான் இன்னையிலேருந்து வந்து துணைத் தலைவராக வருவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. நாங்கள்லாம் வந்து பத்து மாதமாக நாங்கள் இங்கே வந்து கட்சி ஆரம்பத்துலேருந்து இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கிடையாது. அதாவது கடைசியாக போகிறதுக்கு முன்னே எங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு தனியாகவும் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டின்னு தனியாகவும், மேனேஜ்மெண்ட் கமிட்டி வந்து எல்லா டிசிஷனும் எடுக்கும், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டிக்கு வந்து நிறையா விஷயம் வந்து ப்ரெஸ் வழியாகவும் ஊடகம் வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும் தான் தெரியுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இந்த சூழ்நிலையை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லி நான் நிறையா உள்ளே இருக்கும்போதே, இல்லைங்க இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும், நம்ம இந்த விஷயத்தெல்லாம் நம்ம மாற்றணும், இதெல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாரும் வந்து நம்ம சேர்ந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி நிறைய விஷயம் நிறைய டைமில் நான் சொன்னேன். நான் நான் சொன்ன விஷயம் எதுவும் வந்து பெருசாக வந்து சாருக்கு போச்சா என்னான்னு கூட தெரியாது. அந்த மாதிரியான நிலைமையில வந்து போயிடுச்சு. இன்னொரு நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா அது வந்து நீங்கள்லாம் வந்து சிரிப்பீங்க. நான் ஒரு வருஷமாக வந்து சாரோட ட்ராவல் பண்ணுறேன். இப்போ வந்து இன்னும் கூட அவருடைய ஃபோன் நம்பர் என்னன்னு எனக்கு தெரியாது. அதாவது வந்து ஒரு அரண் போட்டுக்கினாங்க. அது அவருக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அவருடைய கான்டாக்ட்ஸ் டைரக்ட் அப்ரோச் பண்ணலாம். மீதி எல்லாருக்கும் வந்து not direct approach. அதான் மாமியார் உடைச்சா மண் குடம், மருமகள் உடைச்சா பெண் குடம், அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து போயிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பார்த்து பார்த்து வந்து என்னப்பா இது மாற்று அரசியல் தானே வந்தோம், இங்கேயும் இதே தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து சுற்றி சுற்றி கேட்டுட்டு இருந்தேன். அந்த இதுலேருந்து மாறணும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து சடனாக வந்து எலெக்ஷன் வந்துடுச்சு. எலெக்ஷன் வந்தபோது நான் கடலூர்லேருந்து வந்து யாருமே எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டிலேருந்து யாரும் முதல்ல வரத்துக்கு தயாராக இல்லை. நான் தான் வந்து நம்ம வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்னு சொல்கிறோம், நம்ம வந்து கழுத்தை வந்து கத்தியில் வைக்கலைன்னா யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து நான் நிற்க தயார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து மொமெண்டம் வந்தது. உங்களுக்கு ஏன் நான் வந்து அந்த இது ஜாயின் பண்ண உடனே அப்போ இவங்க இந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் இருக்கிறவர் என்ன சொன்னார், நீங்கள் போய் கடலூரில் போய் உங்கள் வேலையை ஆரம்பிச்சிருங்க, நீங்கள் எதுவும் வெயிட் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன நம்பிக்கையில் நான் வந்து போய் கடலூரில் கிரவுண்ட் ஒர்க்கும் ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இங்கேயும் வந்து ஆரம்பித்தேன். ஒரு என்னுடைய முகநூல் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன். இந்த மாதிரி வந்து நான் கடலூரில் வந்து நிற்க போகிறேன் நான், ப்ளஸ் எனக்கு வாலண்டியர்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அது போட்டிருந்தேன் நான். அது வந்து தவறாக இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு சுட்டி காட்டினாங்க. நான் சாரை வந்து நேராக பார்த்து சாட்டர்டே அன்னைக்கு நான் செஞ்சது வந்து தவறு, என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வந்து இதில் வந்து நான் வந்து தெரிஞ்சு பண்ணலை, உங்களோட அத்தாரிட்டியை வந்து கொஸ்டின் பண்ணணுமோ இல்லை ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுமோ அப்படின்னு கிடையாது. இது வந்து நான் வந்து ஒரு ஆண்டர்ப்ரனராக வேலை செய்யணும் கிடுகிடுன்ற மாதிரி அப்படின்ற பண்ணேன் நான். ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இப்போ எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு வந்து இப்போ எல்லா கம்பெனியும் வந்து இன்றைக்கி வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்க தான் வேகமாக ஓடுவாங்க. இன்றைக்கி முயல் வந்து வேகமாக ஓடும், ஃபுல் எனர்ஜியில் ஓடுவாங்க, எந்தூசியாசமாக இருக்கும். பழையவங்கெல்லாம் சிஸ்டம் ப்ராசஸ்ஸு பொறுமையாக யானை மாதிரி நடப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது, எல்லா கட்சி பழைய கட்சிங்கெல்லாம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் எங்கள் கட்சி தான் கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணல. அந்த மாதிரி எந்த இடத்துல ஸ்லோ பண்ணணும், எந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக போகணும், எப்படி நடக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் வந்து சாருக்கு அட்வைஸ் கொடுக்குறவங்க வந்து சரி கிடையாது. சார் வந்து மற்றவங்க கொடுக்குற அவர் வந்து அவங்களோட இன்புட்டில் தான் அவர் வந்து ஆக்ஷன் பண்ணுறார். அவருக்கு கொடுக்க வேண்டிய இன்புட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எது எது தவறாகவும் கிரவுண்ட் ரியாலிட்டியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சதே வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை அவர் உள்வாங்கி டிசிஷன் எடுக்கும்போது நிறையா டிசிஷன் க தப்பாகுது. அந்த டிசிஷன் தப்பாகும்போது அது அவர் கட்சிக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் அதோட அசோசியேட் ஆகிருக்காங்க, எல்லாருக்கும் அதோடைய வீக்னஸ் வருது. அதனால் நான் வந்து யோசித்து பார்த்து நான் சார்கிட்ட சொன்னேன், என்னால் உங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸில் வந்து பிரச்சனைன்னா அது வந்து வேண்டாம், அது நான் வந்து எலெக்ஷனில் நிற்கலை, நான் வந்து என்னோடய இதை வந்து நான் விளைவிக்கிறேன்னு சொன்னேன். இன்னொரு எனக்கு ரொம்ப என்ன ஒரு இரு இந்த கோ கோவப்படுத்துகிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த இன்டர்வியூக்கு மீட்டிங்க்கு நான் வந்து இன்டர்வியூக்கு போகிறேன். நான் அந்த இன்டர்வியூவில் வந்து ரெண்டு மூணு ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க, அதாவது எக்ஸ்டர்னல் பீப்புளெலாம் இருக்கிறாங்க, சார் இருக்கிறாரு, எங்களுடைய இவங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர் ரெண்டு பேர் இருக்காங்க, கூட வந்து ஒரு வாரத்துக்கு முன்ன சேர்ந்த கோவை சரளா இருக்காங்க. எங்கள் என் மனைவி கேட்டாங்க, கோவை சரளாவால் இன்டர்வியூ பண்ணுறதுக்காப்பா நீ வந்து அரசியலில் போய் சேர்ந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதுக்கு பதிலே இல்லை. அதாவது எந்தெந்த இடத்துல யார் அவருக்கு அந்த அட்வைஸ் வந்து அவங்கள அங்கே உட்கார வச்சாங்க, சாருக்கு அந்த அட்வைஸ் கொடுத்தாங்கன்னே தெரியல. யார் யாரை எந்தெந்த இடத்துல எப்படி வைக்கணும், எப்படி அவங்க ஒரு கேம்பெயினராக இருக்கலாம், ஒரு நடிகையாக இருக்கலாம், ஒரு காமெடி பண்ணுறவங்களா இருக்கலாம், அவங்கள கூப்பிட்டு வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி ம இதில் வந்து இன்டர்வியூ பேனலில் போட்டு அவங்கள வச்சு எங்களை வந்து இன்டர்வியூ பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து அது வந்து இதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயம் கண்டினியூஸாக நடந்துட்டுருக்கு. இன்னொன்று வந்து சொன்னாங்க, இங்கே வந்து நீ வந்து ஃபேஸ்புக்கில் போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அதே இதில் வந்து என்னுடைய நண்பர் அவங்க வந்து எனக்கு சொல்கிறதுக்கே வந்து இதுவாக இருக்குது, கமிலா மேடம், கமிலா நாசர் வந்து அவங்களோடும் வந்து அவங்களுடைய what you call social மீடியாலையும் வால் போஸ்டர்லேயும் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி வந்து அரசியல்னா ஒரு கேண்டிடேட்டு ஒரு எந்தூசியாசமில் எழுதுறது இவ்வளோதான். இது ஒரு ரொம்ப சிம்பிளான விஷயம். எதை வந்து ஊதணும், எதை வந்து வந்து விட்டு கொடுக்கணுன்றது தெரியாமல் அவங்க வந்து ப்ளோ ப்ளோ பண்ணி அவங்க வந்து பண்ணாங்க. அதுவும் நான் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கடான்னு சொல்லிட்டு நானே வந்து அந்த இதுலேருந்து வெ விலகிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தேன், இது என்னப்பா இங்கே நடக்குது, ஒரு வருஷமாக இருக்கிறோம் நம்ம இந்த பார்ட்டியில் வந்து நமக்கு வந்து இன்னும் வந்து நம்ம வந்து வேலையை விட்டுட்டு நம்ம வந்து இங்கே வந்து எல்லாம் பண்ணுறோம். ஒன்று வந்து மேனேஜ்மெண்ட் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட் கமிட்டி அவங்க வந்து அவங்க ஒன்று டிசைடு பண்ணி அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்க வந்து இதாகிடும். ஒருத்தர் வந்து பொருளாளராக போன வாரம் வரையும் இருந்தார், திடீர்னு ஒரு நாள் அந்த பொருளாளர் வந்து இவர் வந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வருது. அப்படி தான் எங்களுக்கு தெரியணும். அதாவது ஒரு ஒரு ஆளை உள்ளே வராங்கன்னாலோ உள்ளே வரத்துக்கும் வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது, எந்த அதாவது டிஸ்கஷன் பாயிண்ட்லாம் கிடையாது. ஒரு ஆளை வெளியே அனுப்புறதுக்கும் எந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டும் கிடையாது. இதுதான் வந்து ஜனநாயக அரசியலா? இதுதான் மாற்று அரசியலா? வெளியே மாற்று அரசியல் மாற்று அரசியல் நம்ம பேசுகிறோம், முதல்ல அதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறோமா?
The law maker should not be law breaker. So உங்களுக்கு வந்து வெளியே வந்து நான் இதை சாதிக்க போகிறேன், அதை சாதிக்க போகிறேன், நான் ஜனநாயகம் பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஜனநாயகத்தை மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளேயே வந்து இருக்கிற ஆளுங்க எல்லாரும் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க மூஞ்ச பார்த்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு கார்டியலான இதில் அவங்க இல்லைன்னா அவங்கள வச்சு எப்படி வந்து அரசியல் பண்ணுறது இப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸு. இதை நான் சொல்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது சிம்டம்ஸு. இது காசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒரு ஒரு குரூப் அவங்க வந்து சோமர்செட்டில் உக்காந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து அங்கேருந்து டிசிஷன் எடுத்துகிட்டு அவங்க இங்கே வந்து கொடுப்பாங்க. இந்த டிசிஷனை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து எங்களால் வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. இவங்களில் வந்து நீங்கள் பெரிய ஆளா நாங்கள் பெரிய ஆளான்னு சொல்லி உள்ள அரசியல் தான் நடந்துட்டுருக்கு. நான் வந்து அரசியல் பண்ணுறதுக்காகவோ இல்லைன்னா வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கோ எம்பி ஆகிறதுக்கோ நான் வந்து அரசியலுக்கு வரல. என்னால் உண்மையாலுமே ஏதாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய முடியுமா, இந்தியாவுக்கு நல்லது செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இந்த அரசியலுக்கு வந்தேன். நான் இங்கே வந்து பார்த்தா புது மாற்று அரசியல், புது அரசியல்னு வந்தனால தான் எனக்கு எல்லா கட்சியிலேருந்தும் எனக்கு இன்விடேஷன் இருந்தது. ஆனாலும் மற்ற கட்சிகளை இன்விடேஷன் எடுக்காமல் நான் வந்து Kamal சார்கிட்ட சேர்ந்தேன்னா உண்மையாலுமே அவர் அவர் வழியாக தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நம்பினேன், இன்றைக்கும் நம்புகிறேன். ஆனால் அது நடக்கணும்னா அது Kamal சாரால் மட்டும் முடியாது. அவரோட இருக்க டீமு கனெக்டடாகவும் கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சும் அவருக்கு கரெக்டாக ஃபீட்பேக் கொடுத்து அந்த ரெண்டு கையும் சேரும்போது தான் இந்த வந்து இந்த மாறுதல் உருவாகும். அந்த மாறுதல் உருவாகாத வரைக்கும் என் கண்ணுக்கு முன்னாடியே வந்து வந்து என்ன வேணால் நடக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நான் வந்து தயாராக இல்லை. If injustice is happening to your neighbour, if you are வாட்சிங், wait, it will be your turn next அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய டர்ன் நெக்ஸ்ட் அவங்க இழுத்து விடுறதுக்கு பதில் நானே வந்து போதும் எனக்கு எனக்கு இந்த அரசியல் இப்போதைக்கு இந்த மாதிரி அரசியல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் வந்து இப்போ ஒரு கமா போட்டிருக்கிறேன். இந்த இது இந்த கமா தான், இது வந்து ஃபுல் ஸ்டாப் கிடையாது. ஏன்னா என்னால் அரசியலால் தான் பெரிய மாறுதல் வந்து கொண்டு இந்த சமுதாயத்தில் உருவாக்க முடியும்னா அது அரசியலால் தான் முடியும் அப்படின்றத வந்து உள்ளே வந்து ரொம்ப நல்லா பவர்ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் அதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன்றது போக போக நான் சொல்லுவேன். நான்
சர்லா அந்த பேனல்ல இருந்ததுதான் ஒரு காரணமா?
நேர்காணலில் நான் கலந்துக்கிட்டேன். நேர்காணலில் கடந்து கலந்துக்கலன்னு வந்த இன்ஃபர்மேஷன் தவறு. நான் மேற்காலில் நேர்காணலில் கலந்துக்கிட்டேன். அந்த நேர்காணலில் வந்து Kamal சார் இருந்தார், மௌரியா இருந்தார், மதன் இருந்தார், ராவ் இருந்தார், கோவை சரளாவும் இருந்தாங்க.
சார், என்ன கேள்வி கே- என்ன கேள்வி கேட்டாங்க சார்?
சார்
நேர்காணல்ல என்ன கேள்வி கேட்டாங்க சார் உங்ககிட்ட?
நேர்காணலில் வந்து கடலூரில் வந்து நீங்கள் என்ன நீங்கள் யார், நீங்கள் கடலூரில் வந்து உங்களுக்கு வந்து என்ன உங்களோட ஸ்டாண்டிங் இருக்குது, நீங்கள் வந்து எவ்வளோ என்ன என்ன கடலூரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் என்ன what is எவ்வளோ பேர் உங்களுக்கு கேம்பெயின் வருவாங்க அப்படின்றத கேட்டாங்க. கோவை சரளா ஆஸ் யூஷுவல் கேட்பாங்க, நீங்கள் எவ்வளோ பணம் உங்களால் வந்து செலவு பண்ண முடியும் அப்படின்றது தான் அவங்களோட ஸ்டாண்டர்ட் கொஸ்டின். அந்த கொஸ்டின் அவங்க கேட்டாங்க.
கடலூர்ல உங்களை வந்துட்டு இந்த அடுத்த கட்ட வேலைகளை பாருங்க அப்படின்னு சொன்னது யாரு சார்?
கடலூரில் அடுத்த கட்ட வேலைகள் பாலு பாருங்கன்னு சொன்னது மகேந்திரன்.
சார், இந்த முடிவை நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஆ, கட்சியில வந்து உங்களுக்கு உங்களை வெளியில எடுக்கணுன்ற முடிவு இருந்துச்சா சார்?
கட்சியிலேருந்து நான் தான் வெளியே போனேன். கட்சி ஒன்றும் என்ன ஒன்றும் வெளியே அனுப்பல. நான் தான் ரெசிக்னேஷன் நான் தான் ரெசிக்னேஷன் கொடுத்தேன்.
சார், நீங்க நேரடியா சார் நீங்க நேரடியா அவர் சந்திக்க சொல்ல நீங்க நேரடியா அவர் சந்திக்க சொல்ல இந்த புகார் சொன்னீங்களா அவர்கிட்ட?
எது எந்த
Kamal சார் சந்திக்க சொல்ல நேரடியா நேரடியாக சந்திச்சு சொன்னீங்க இல்லையா? அப்ப அந்த புகார் சொன்னீங்களா அவர்கிட்ட?
சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க சந்தித்த
இவன் நடக்குதுன்னு சொன்னீங்களா அவர்கிட்ட?
நான் இந்த புகார்களை வந்து கிட்டத்தட்ட ஆறு மாசமாக வேறு வேறு விஷயத்தில் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் நேர்காணல் நான் சனிக்கிழமை சந்திச்சிருந்த போது வெறும் அந்த ஃபேஸ்புக்கு போஸ்ட்டில் நான் போட்டதும் அது சம்பந்தமான விஷயமும் அது நான் ஏன் நான் வந்து நான் வந்து தெரிஞ்சு பண்ணலன்றது மட்டும்தான் நான் சொன்னேன். நான் அப்புறம் நான் வந்து நிற்க விரும்பலை.
சார்
நான் கேண்டிடேட்டாக வந்து நான் உங்களுக்கு இதனால் தர்ம சங்கடம் வரும்னா அந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு இடையூறாக இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி நான் வித்ட்ரா பண்ணிக்கிறது மட்டும்தான் அன்றைக்கி சொன்னேன்.
சார் மக்கள் நீதி மய்யம்
அதை வந்து நான் வந்து வி விலகிறேன் அப்படின்ற பாயிண்ட்ல நான் வந்து ஜென்ரல் செக்ரட்டரிக்கிட்டே அவர்கிட்ட தான் பேசுகிறேன் நான்.
இல்லை சார், அவர்
சார் சார் மக்கள் நீதி மய்யம் வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு நீங்க விலகுறதுக்கு காரணம் உங்க சகோதரர் கெவின் கே ஆர் ரங்கநாதன் வந்து திமுகல இருக்காரு. ஒருவேளை மக்கள் நீதி மய்யம் வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிட நீங்க எதிர்பார்த்ததாகவும் அந்த நடைபெறாதனால அந்த அழுத்த திமுக அழுத்தத்தினால நீங்க கட்சியை விட்டு விலகிறதா சொல்றாங்க.
அதாவதுப்பா திமு நான் வந்து மக்கள் நீதி மய்யம் மையம் வழியாக நான் திமுகவுக்கு போக வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. நான் டைரெக்டாகவே டைரெக்டாகவே என்னால் திமுக போயிருக்க முடியும். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. நான் எனக்கு வந்து பேக்டோர் என்ட்ரி தேவையே கிடையாது. டைரக்ட் என்ட்ரி எங்களால் வாங்க முடியும். பிடிக்கல இந்த கட்சிகள், இந்த நாலு கட்சியும் பிடிக்கல, மாற்று அரசியல் வேணும், உண்மையாலுமே தமிழ்நாட்டுக்கு ஒரு வழியாக நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் வந்து சேர்ந்தேன் நான். அதனால் நீங்கள் சொல்கிறதுக்கு பாயிண்ட்டுக்கு வந்து சம்மந்தமே கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த தேர்தலில் வந்து எனக்கு வந்து சீட்டு வேணும், எனக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது
சார். அப்படி அப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏன் சார் நீங்க நிக்க போறீங்கன்னு சொன்னீங்க?
எனக்கு சார். அதுக்கப்புறம் எல்லாரும் யாருமே நிற்கலை. எனக்கு பர்சனலாக
சார்? நீங்க போட்ட நீங்க போஸ்ட் போட்டும் போது அப்ப இன்டர்வியூஸ் நடந்துட்டு இருந்தது. ஸோ அவங்க இன்னும் அறிவிக்கல. பார்ட்டி என்ன சொன்னாங்க, லேட்டா அறிவிக்கிறது ஒரு குற்றச்சாட்டு நீங்க சொல்றேன், அவங்க லேட்டா மற்ற பார்ட்டிஸோட லேட்டா அறிவிக்கிறாங்கன்னு. பட் அவங்க இன்னும் அறிவாக அறிவிக்காத நிலைமையில நீங்க வந்து
ஆமாம், அவ தான் சொல்கிறேனே, நான் வந்து மகேந்திரன் வந்து சொல்லி அது வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் எல்லா வேலையும் நான் அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கின அப்புறம் தான் பண்ணேன். அப்புறம் வந்து இது என்னை கேட்ட உடனே நேராக நான் சார்கிட்ட போய் பார்த்து நான் அப்பாலஜைஸ் பண்ணியாச்சு. அதோட the case is rested, there is no more that case.
Sir sir Mahendran sir Mahendran சொல்லிட்டாங்க சார்.
நீங்க வேற கட்சிகளை அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்களா சார்? மற்ற கட்சிகளை வந்து அழைப்பு கொடுத்தாங்க, ஆனா மக்கள் நீதி மய்யத்துக்கு தான் போகணும்னு சொன்னீங்க. இப்போ அதுல இருந்து வெளியே வந்திருக்கீங்க, நீங்க திரும்பி வேற கட்சிகளை ஏதாவது போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எந்த வேறு கட்சிகள் போகிறதுக்கு வாய்ப்பு இப்போதைக்கு வந்து நான் வந்து அதை பற்றி யோசிக்கலை. நான் வேறு கட்சிக்கு போகிறதுக்காக இங்கேருந்து இப்போ வெளியே வரல, அதை மட்டும் நான் வந்து தெளிவுபடுத்துகிறேன்.
சார் மக்கள் நீதி மையத்துல
நான் இந்த மு அந்த முறை வரப்போ வந்து நான் வந்து ஒரு எந்தூசியாசமும் ஒரு இன்ட்ரெஸ்டோட ஒரு மாறுதல் நடக்குன்றது போவேன். இப்போ மட்டும் நான் சேஞ்ச் பண்ணும்போது நான் யோசிச்சு போவேன், நான் எதுக்கு போகிறேன், அங்கே எனக்கு என்ன பொசிஷனு, என்ன என்னால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், என்ன சேலஞ்சு வரும், அதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் போவேன். நான் இப்போ வந்து திரும்ப வந்து ஒரு சின்ன குழந்தை அந்த டைம் வந்து ஒரு மத்தாப்புத்தனமான ஆசையில் போன மாதிரி இந்த முறை போக மாட்டேன் நான்.
சார் மகேந்திரன் சார் மகேந்திரன் தான்
சார், நீங்க கட்சி விட்டு விலகுறேன்னு சொன்ன உடனே Kamal கூப்பிட்டு பேசினாரா சார்? சார், நீங்க
சார் சார் மகேந்திரன்
ஆமாம் சார், அதான்
சார்
சார் மகேந்திரன் தான் வந்து கடலூர் தொகுதியில
ஆமாம் சார், அதான் தெளிவாக சொன்னேனே.
மகேந்திரன் உங்களை கடலூர் கடலூர் தொகுதியில மகேந்திரன் வந்து நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. மகேந்திரனோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு? அவர் மேல எதுவும் குற்றம் சாட்டுறீங்களா?
எது? அதாவது ரெண்டு மகேந்திரன் இருக்கிறாங்க.
துணைத் தலைவர் மகேந்திரன்
சார், உங்ககிட்ட வேலை ஆரம்பிக்க எந்த மகேந்திரன் சொல்றீங்க?
சார், துணை
அதாவது துணைத் தலைவர் மகேந்திரன் வந்து அவர் அறிமுகப்படுத்தப்பட்ட அதாவது விஷயமே கட்சியில் ஜனநாயகம் இல்லைன்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அதுதான்.
சார், உங்ககிட்ட சொல்றது யாரு சார்?
சார் கட்சியில ஜனநாயகம் இல்ல, துணைத் தலைவரோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
கடலூர்ல நீங்க சொல்லி துணைத் தலைவர் மகேந்திரன் தானே?
சார்
கடலூர்ல நீங்க வந்து அடுத்தடுத்த
நான் சொன்னது Vijay T V Mahendran.
Sir Pollachi விஷயமாக இருக்கட்டும், தூத்துக்குடி விஷயமா இருக்கட்டும், இந்த கஜா சைக்ளோனா இருக்கட்டும், கிரவுண்ட்ல போய் அவர் பார்த்து மீடியால சொல்லியிருக்காரு, அந்த ப- பதிலா சொல்லியிருக்காரு, ஏன் அரசியல் தலைவர்கள்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காரு.
Sir Vijay T V Mahendran
பட் இதே இந்த பொள்ளாச்சி விஷயத்தை வந்து ஒரு டீ கடையில் இருக்கக்கூடிய அவரும் வந்து ஒரு கொந்தளிப்பாரு. அப்ப வந்து Kamal Haasan வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி இல்லாம யாரோ சொல்லி கொடுத்து அந்த வசனங்கள், அதாவது படம் போலதான் இருக்கிறாரா, இல்ல உண்மையில கிரவுண்ட் ரியாலிட்டி அவருக்கு இல்லையா? அரசியலுடைய நோக்கம்
அதாவது கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நம்மளை சுற்றி நடந்துட்டுருக்கு. நீங்கள் சொல்கிற கஜா புயலில் வந்து அதிகம் வந்து கஜா புயல் ஏரியாவுக்கு போனது வந்து Kamal சார் தான். தூத்துக்குடிக்கும் வந்து ஒரு அவருக்கு ஒரு விஷயம் புரியலன்னா அவர் நாலஞ்சு எக்ஸ்பர்ட் யார் இருக்காங்களோ அவங்களெல்லாம் கலந்து கலந்து ஆலோசித்து அவருக்கே எல்லாம் தெரியணும்னு தேவை கிடையாது. அவர் வந்து அந்த மாதிரி தான் அவர் டிசிஷன் எடுப்பார். அது காவேரியில் நான் பார்த்துருக்கிறேன், தூத்துக்குடியில் பார்த்துருக்கிறேன், நெடுவாசலில் பார்த்துருக்கிறேன், எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கிறேன். அவர் வந்து ஒன்றும் எடுத்தம் கவுத்தன் செய்கிற தலைவர் கிடையாது. பட் அவர் கூட இருக்கிற மற்ற பேர் அவரை வந்து உங்களை வந்து அவருக்கு வந்து சரியான இன்ஃபர்மேஷன் சரியான நேரத்தில் போகிறதில்ல, அதுதான் பிரச்சனை.
கிரவுண்ட் ரியாலிட்டி அவருக்கு தெரியுமா இல்லையா?
sir sir யாரை சொல்றீங்க
மேனேஜ் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு இருக்கிறாங்க.
சார்? அதாவது நீங்க விஜய் டிவி மகேந்திரன் சொல்றீங்க, அவர் வந்து கட்சியில என்னவா இருக்கிறாரு? அவர் பதவி இருக்கா? அவருக்கு மக்கள் ஆ நீங்க அவர் தான் சொல்றீங்களா?
அதான் எனக்கு தெரியலப்பா.
அவர் தான் தடையா இருக்காரு சார்?
அவரும் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு யார் யார் இருக்கிறாங்களோ, இங்கே நாங்கள் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டின்னு சொல்லி நாங்கள் எல்டாம்ஸ் ரோட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம்.
இந்த சில
மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு சோமசெட்லேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க.
யார் சார் இந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி யாரு?
எங்கள் ரெ எங்கள் ரெண்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய கேப் இருக்குது.
அப்ப விஜய் டிவி விஜய் டிவி வந்து முக்கியமான sir Vijay T V வந்து முக்கியமான பங்கு இருக்கா?
Sir Vijay T V Mahendran sir Vijay T V Mahendran கட்சி பதவியில ஏதாவது இருக்காரா?
இல்லை,
சார், உங்ககிட்ட தான்.
இல்ல
அப்ப மகேந்திரன் சார் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றாருன்னா அது என்ன மாதிரியான?
அது அப்படி தான், சிலதெல்லாம் அப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகும். எல்லாத்துக்கும் இப்போ வந்து இப்போ ச இவங்க இருந்தாங்க, மேடம் ஜெயலலிதா இருந்தாங்க, சசிகலா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, கேட்க முடியாதுல்ல.
அப்போ ஒன் மேன் Kamal சார்
அது மாதிரி தான்
அப்போ ஒன் மேன் சார், இங்கேயும் ஒன் மேன் ஷோ தானா?
சார், இங்க அந்த உயர்மட்ட குழுல
முழு நேர அரசியல்வாதியா Kamal ஈடுபட முடியலையா சார்?
உண்மைதான். அது one of the one of the problem. அதாவது வந்து அவர் வந்து இன்னும் வந்து முழு நேர அரசியல்வாதியாக வரலையோன்னு என்ன மாதிரி எனக்கெல்லாம் வந்து அதில் ஒரு இது உண்டு. அவர் வந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுவேன். ஒரே if you chase two rabbits you will catch neither. நீங்கள் எந்த மு முயலை பிடிக்கணும்னு நினைக்கணுமோ அந்த ஒரு முயலை தான் சேஸ் பண்ணணும். ஒரே டைமில் ரெண்டு முயலை சேஸ் பண்ணிங்கன்னா இந்த முயலும் போயிடும், அந்த முயலும் போயிடும். அதுதான் இங்கே நடந்துட்டுருக்கு.
சார் நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் ஏற்கனவே பலவாட்டி சார் சார் நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் ஏற்கனவே பலவாட்டி சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை வந்து தீர்க்கிறதுக்காக தான் துணைத் தலைவர் மகேந்திரனை நியமிச்சதா சொல்றாங்க. அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
அவர் ஆக்சுவலாக வந்த அப்புறம் குற்றச்சாட்டு அதிகமாயிடுச்சு.
சில பேர் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ண வருவாங்க, சில பேர் வந்து எரியிற வேலையில் விளக்கில் எண்ணெயை ஊற்றுவாங்க. இன்னமும் வந்து சாரும் மக்களும் நடைமுறையும் இன்னும் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு இதுவும் பெனிஃபிட்டும் கிடையாது.
சார், ஓராண்டு காலமா வந்து நீங்க மக்கள் நீதி மையத்துல பயணிச்சுட்டு வரேன்றீங்க. ஆனா இது வரைக்கும் Kamal அவர்களை தொடர்பு கொண்டு பேச முடியாத அளவுக்கு இந்த டிஸ்டன்ஸ் இருக்கிறது வந்து ஒரு தலைவர் இந்த மாதிரி தன்னோட எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் வச்சிருக்கிறது சரியான ஒரு நகர்வா?
அது நீங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, என்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
சார், உங்க தொடர்பு கொள்ள முடியல. நீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட கடலூர் ப- சுற்றுப்பயணம் வந்தப்போ உங்க வீட்டுல வந்து தங்கினதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம், அதெல்லாம் தங்கலாங்க. ஆனாலும் வந்து சில விஷயம் சொல்கிறாங்கல்ல, ரெஸ்பெக்ட் வந்து should be given, we should not ask for respect.
Sir இப்போ சார் இப்போ நீங்க விலகிட்டீங்க இல்லையா, சுயேட்சை நிக்க நிக்க போறீங்களா கடலூர்ல?
சு டெஃபினட்டாக இல்லை. எனக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் வந்து எனக்கு வந்து அப்படி ஒன்றும் கிடையாது. எனக்கு மக்கள் நீதி மய்யம் முன்னேறணும் தான் என்னுடைய ஆசை. நான் முன்னேறணும்னு ஆசை கிடையாது.
சார் நீங்க
சார், இத்தனை இவ்வளவு நாளா சார் இவ்வளவு நாளா
சார் மக்கள் சார் மக்கள் நீதி மையத்துல ஒரு வேட்பாளரா நிக்கணும், மூணு கோடி ரூபாய் இருந்தா மட்டும்தான் சீட்டுன்றாங்க சார்.
இன்றைக்கே கூப்பிடுறாங்களாமே.
இன்றைக்கே பத்திரிகையில இருபத்தி மூணு கோடி ரூபாய்
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை அது வந்து கம்ப்ளீட்டாக தவறு. அப்போ அவ்வளவு பணம் கொடுத்து வரத்துக்கு எங்கள் கட்சியில் அவ்வளோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கிடையாது.
பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்கறாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக தவறு.
சார் நீங்க வேட்பாளர்னு அறிவிச்சது தவறுன்னு Kamal கிட்ட சொல்லிட்டீங்க. அப்ப ஏன் சார் கட்சி விட்டு வெளியே வந்தீங்க? நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா? ஏன் வெளியே வந்தீங்க?
இல்லை, அதாவது வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நான் வந்து வீட்டில் போயிட்டு என்னப்பா இந்த மாதிரியான விஷயம் வந்து இது வந்து நடந்துகிட்டே இருக்குது, இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஃபுல்லு, அதாவது இன்னமும் இனிமேல் வந்து பணமும் டைமும் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணா, எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா சம்பாதிச்ச எல்லா சோஷியல் கேபிட்டலை யூஸ் பண்ணி தான் நான் கடலூரில் நிற்கிறேன். அந்த கேபிட்டலை நான் வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை.
சார், சிலர் தடையா இருக்காங்க, சிலர் தடையா இருக்காங்கன்னு சொல்றீங்க. Kamal க்கு எப்படி சார் சிலர் தடையா இருப்பா? யாருன்னு தெரியும், சொன்னீங்கன்னா தெரியும் யார் அந்த சிலர். யார் போய் சொல்லுவா? பத்திரிகை கூட பார்த்துட்டு இருக்கலாம். யார்
சார், அது அது யார் யாருக்கு புரியணுமோ அவங்க உங்களுக்கு புரிஞ்சால் போதும். நான் வந்து இதை விட வந்து
இல்ல சார், இப்ப வந்து மக்கள்கிட்ட வந்து நீங்க தெளிவுபடுத்துறீங்க. அப்ப வந்து எல்லாரும் வந்து
அதான் நான் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் யார் யார் இருக்கிறாங்கன்னு மக்கள் கூகுள் பண்ணி பார்த்துக்குவாங்க. இப்போ நீங்கள்லாம் இருக்கிறீங்க
இல்ல சார், அப்ப இல்ல சார், அப்ப அந்த செயற்குழு தான் ஆக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அவங்க மட்டும் தான் எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க, அவங்க மட்டும் தான் எல்லா எல்லாமே பண்றாங்க, வேற யாருமே அங்க ஆக்ட் பண்ணல அப்படின்னு சொல்றீங்களா சார்?
சார், அவங்க வந்து எல்லா டிசிஷன் எடுத்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம போயிட்டு மீதி பேர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அது வந்து சரி வராது.
சார், முழுக்க முழுக்க பணத்தை வைத்து மக்கள் நீதி மய்யம் செயல்படுதுன்னு சொல்றீங்களா சார்?
முழுக்க முழுக்க
பணத்தை வைத்து, பணம் பணம் வைத்து.
பணம் வைத்து ஒன்றும் முழுக்க முழுக்க செயல்படலை. முழுக்க முழுக்க வந்து Kamal சாரோடைய கிரெடிபிலிட்டியும் Kamal சாரோடைய பாப்புலாரிட்டியும் வச்சு தான், அதான் எங்களுடைய முதல் மூலதனம். அதை வச்சு தான் வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து தொடங்கப்பட்டது. அதை வச்சு தான் ரன் பண்ணுது. ஆனால் நடுவில் வந்த சில பேர் வந்து இப்போ பணம் தேவை அப்படின்றதுனால வந்து வேறு பக்கம் அவர் வந்து சினிமாவில் நடித்து டிவியில் நடித்து அவருடைய சொந்த பணத்தை போட்டு அதை வச்சு தான் இவ்வளோ நேரம் இப்போ கட்சி ரன் பண்ணுறாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அடுத்த ஸ்டேஜ் வரும்போது இன்றைக்கி புதுசாக வரவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து ஒரு வேறு மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்களோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு இது வருது. இப்போ உள்ளே இருக்கவங்களுக்கே எங்களுக்கு தெரியல.
மறக்காம நம்ம Non-Stop News Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.